ியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேணுகோபால் என்ற பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் மார்கழி உற்சவ திருவிழாவினை தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி திருக்கல்யாணம் மிக நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி அண்ணா நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேணுகோபால் என்ற பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் மார்கழி தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி திருக்கல்யாணம் மிக நடைபெற்றது இதில் அண்ணா நகர் பாப்பாரப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மணமகள் மற்றும் மணமகன் வீடுகளில் இருந்து திரு கல்யாண வைபோகத்தினை தொடர்ந்து கணபதி ஹோமம் ஏகாதச பூர்வமாக அபிஷேகம் வேத பாராயணம் உள்ளிட்ட சம்பிரதாய வைபவங்கள் நடைபெற்றது தொடர்ந்து தீர்த்த நாராயண பூஜைக்கு பிறகு பெண்கள் குழந்தைகள் உள்ளிட்டோர் பங்கேற்ற கன்னியா பூஜை லலிதா நாமம் பாராயணம் மற்றும் விஷ்ணு நாம பாராயணம் திருப்புகழ் உபன்யாசமும் நடைபெற்றது இதனை தொடர்ந்து துவங்கிய அருள்முக மாரியம்மன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கல்யாண உற்சவத்தில் வைணவ சம்பிரதாய முறைப்படி வஸ்திர தானம் நடைபெற்றது தொடர்ந்து சங்கல்பம் செய்து கொண்டு பெண் வீட்டார் மற்றும் மாப்பிள்ளை வீட்டாரின் சீதனங்களுடன் மாங்கல்ய சிறப்பு பூஜைகள் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்களுடன் மேற்கொள்ளப்பட்டன மேலும் விழாவின் முக்கிய நிகழ்வான கன்னிக தானத்தை தொடர்ந்து திருமாங்கல்ய தாரண வைபவம் அரங்கேறியது இதில் ஸ்ரீ வேணுகோபால் என்ற பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவிக்கும் பூதேவி தாயாருக்கும் திரு கல்யாணம் மேல தாளத்துடன் மிக விமரிசையாக நடைபெற்றது பின்னர் மான கோலத்தில் காட்சியளித்த ஸ்ரீ வேணுகோபால் என்ற பெருமாள் மற்றும் அருள்முக ஸ்ரீதேவி பூதேவி தாயாரை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அண்ணா நகர் பாப்பாரப்பட்டி ஊர் கவுண்டர்கள் மற்றும் ஊர் மக்களும் சிறப்பாக செய்திருந்தனர்